தினம் ஒரு திருக்குறள். நாள் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் இல்வாழ்க்கை. ஆற்றின் ஒழுக்கி அறனெழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறனெழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அதிகாரம் ஐந்து, பாடல் நாற்பத்தி எட்டு. விளக்கம்: முறைப்படி நடந்து கொண்டு தர்ம நியாயம் தவறாமல் குடும்பம் நடத்துகிறவன் துறவு பூண்டு தவம் செய்கிறவர்களை விட பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் உடையவன். மீண்டும் விளக்கம்: முறைப்படி நடந்து கொண்டு தர்ம நியாயம் தவறாமல் குடும்பம் நடத்துகிறவன் துறவு பூண்டு தவம் செய்கிறவர்களை விட பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் உடையவன். மீண்டும் ஒரு முறை குறள்: ஆற்றின் ஒழுக்கி அறனெழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. மீண்டும் அடுத்த குறளில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமரி தமிழ். நன்றி.